நம்ம இப்போது சிம்பிள் அண்ட் ஈஸியாக ஒரு ஸ்வீட் ரெசிபி ஒன்று பார்க்க போகிறோம். கோவா ஹல்வா. இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் இப்போ ஒரு 200 கிராம்ஸ் அன்ஸ்வீட்டன் கோவா எடுத்திருக்கேன். இப்போது ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 5-6 பீஸ் கேஷ்யூநட், ஒரு 5-6 பீஸ் பாதாம், இதை நான் இந்த மாதிரி சாப் பண்ணி வச்சுருக்கேன். இந்த நெய்யில் அதை ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த நட்ஸை லைட்டாக நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த நட்ஸ் மைல்டாக ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் இதை நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு கப் டெசிகேட்டட் கோகோனட் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டெசிகேட்டட் கோகோனட் கிடைக்கும், அதை ஆட் பண்ணிக்கலாம். இதை ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு மைல்டாக வறுத்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற அன்ஸ்வீட்டன் கோவா இதை ஆட் பண்ணிக்கலாம். கோவா ஆட் பண்ண உடனே இதில் நான் ஒரு கப் பால் சேர்த்துருக்கேன். பால் சேர்த்துட்டு நம்ம இதை இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 3/4 கப் சுகர் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சுகர் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இது இந்த அளவுக்கு நல்லா குக்காகி ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஃபைனலாக நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற இந்த நட்ஸை இதில் ஆட் பண்ணிடலாம். நட்ஸை ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி இந்த கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி நம்ம இதை ஒரு ஹாஃப் அன் ஹவர் கவர் பண்ணி வச்சோம்னா அது அந்த சூட்லேயே இன்னும் கொஞ்சம் நல்லா செட் ஆகிடும். இது இப்போ இந்த மாதிரி நம்ம கவர் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் இதை அப்படியே விட்டுடலாம். ரெஸ்டிங் டைம் கொடுக்கலாம். இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து நம்ம இதை செக் பண்ணிக்கலாம். இப்போ ரொம்ப டெலிஷியஸாக கோவா அல்வா ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப கம்மி இன்க்ரீடியன்ஸில் ரொம்ப குயிக்காக பண்ணிட்டோம். இது இப்போ ஒரு சர்விங் பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணுங்கள்.